நீ என்னன்னா போய் பாருங்க, கடங்காரன் அவ்வளோ டக்குன்னு கடத்தை கழிக்கவே முடியாது.
முடியாது.
அதெல்லாம் சும்மா கட்டுக்கதைங்க. இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு இது போடுங்க, இந்த கோயிலுக்கு தானே எல்லாம் விட்றாங்க பாரு ரீலு.
ம்.
இதெல்லாம் நான் விட மாட்டேன் ரீலெல்லாம், உண்மையாக சொல்கிறேன்.
ஓகே.
இது முடியாது. ஒரே ஒரு வழி பிராத்தத்தை உருவாக்கலாம்.
ம்.
அது எதனாலன்னா மூலிகைனால பயன்படுத்தலாம்.
ம்.
இப்போ சென்னாய் உருவின்னு ஒரு மூலிகை இருக்கும்.
ஓகே.
அந்த சென்னாய் உரி மூலிகை வந்து பார்த்தோன்னா மூலிகையுடைய பண வசி சம்மந்தப்பட்ட அந்த மூலிகை.
ம்.
அந்த மூலிகை நீங்கள் காப்பை கட்டி வீட்டிலேயோ ஒரு தாய்த்தலையோ போட்டு அடிச்சுன்னா ஓரளவுக்கு அந்த பிராத்தத்தை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி விட்டுரும். அது ஒன்று.
ஓகே.
இல்லைன்னா செந்தாமரைன்ட்டு ஒரு தாமரை இருக்கும்.
ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த செந்தாமரையும் அந்த மூலிகையும் தனவசியம், பணம் பணத்தோட சேரக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதை வச்சுட்டு நம்ம அந்த பூஜை லட்சுமி தேவிக்கோ இல்லை செல்வ கணபதிக்கோ பைரவருக்கோ செல்வ பைரவருக்கோ நம்ம வச்சுட்டு வந்தால் ஓரளவுக்கு கடன்கூடிய அந்த பிராத்தத்தை உருவாக்கிடுவோம்.
ம்.
ஆனால் அந்த பிராத்தத்தை உருவாக்க தான் முடியும், கடத்தை கழிக்க முடியாது.
புரியுது.
கடத்தை கழிக்கணும்னா நீ என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு தெரியுமா? கடை வாங்கத்தை நிப்பாட்டணும்.
<laughs> ஓகே.
கடை வாங்கத்தை நிப்பாட்டினா நிச்சயமாக கடத்தை கழிக்கலாம்.